بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய என்னருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் கூறியவனாக இன்றைய பாடத்தை ஆரம்பம் செய்கின்றேன். சகோதரர்களே, பாதுன்னாஸ் லா யுஸல்லிமால் ஜமாஅ ஃபஹல் யஜூசு ஹஜ்ருஹும். சில மனிதர்கள், சில சகோதரர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட்டுத் தொழுகையோடு சேர்ந்து தொழுவதில்லை. அப்படியான சகோதரர்களை இனங்கண்டு அவர்களை வெறுப்பது மார்க்கத்திலே அனுமதி உண்டா என்பது சம்பந்தமாக சகோதரர்களே, அந்த கூட்டுத் தொழுகையோடு சேர்ந்து தொழாதவர்கள் நிச்சயமாக அவர்கள் குர்ஆன் ஹதீஸ் அறிவிக்கின்ற கடமைகளில் ஒன்றை விட்டுவிட்டார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அச்ச நிலையிலும் கூட்டாக தொழுவதை கடமையாக்கியிருக்கின்றான் என்ற செய்தி அந்நிசா அத்தியாயத்தின் 102வது வசனத்திலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதன் சுருக்கத்தை நான் இங்கு தர விரும்புகின்றேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருக்கு கட்டளையிட்டிருக்கிறான், போர்க்களத்தில் தொழுகை நடத்தினால் இரு அணிகளாக பிரித்து ஒரு அணியினர் எதிரிகளுடைய திசையிலே ஆயுதங்களோடு அவர்களை அவதானித்து கொண்டு பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருப்பார்கள். இன்னொரு அணியினர் நபிகளாரோடு ஆயுதங்களோடு எச்சரிக்கையுடன் நபிகளாரோடு அவர்கள் தொழுவார்கள். அவர்கள் தொழுது முடிந்ததற்கு பிறகு அவர்களுடைய முதல் அணியினர் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த அணியினர் இடத்திற்கு சென்று அந்த பாதுகாப்பு பொறுப்பை அவர்கள் பொறுப்பெடுப்பார்கள். அந்த அணியினர் நபிகளாரோடு வந்து நபிகளாருடைய இரண்டாம் ரக்காத்திலே சேர்ந்து தொழுகையை பூர்த்தி செய்வார்கள் என்ற செய்தி அல் குர்ஆனில் வந்திருக்கிறது. நாம் இங்கு சொல்ல வருவது, அச்ச நிலையிலும் கூட்டாக தொழுவது கடமை என்றிருந்தால் அச்சமற்ற நிலையிலே அதைவிட பன்மடங்கு கடமை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அல் குர்ஆன் அச்ச நிலையில் கூட்டுத் தொழுகையை வலியுறுத்துவதைப் போலதான் ஹதீஸ்லேயும் வந்திருக்கிறது. கூட்டுத் தொழுகையை ஜமாத்தோடு தொழுவதை யாராவது விட்டுவிட்டால் அவன் குற்றவாளியாக கருதப்படுவான். கூட்டாக தொழுவது கடமை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில உலமாக்கள் தக்க காரணமின்றி கூட்டுத் தொழுகையோடு தொழுவதை விட்டுவிட்டால் அவனுடைய தொழுகை பாத்தில், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லக்கூடிய உலமாக்களும் இருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே இமாம் அஹமது ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கும் ஒரு கருத்து இருக்கிறது. அந்த கருத்தைத்தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கூட்டுத் தொழுகை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கூட்டாக தொழுவதை விட்டுவிட்ட சகோதரர்களை, கூட்டு ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதை விட்டவர்களை நாங்கள் ஓரங்கட்டி விடாமல், மேலும் தூரமாக்கி விடாமல், அவர்களுக்கு நல்லுபதேசங்களை கூறி அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனையை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து, இவ்வாறு எச்சரிக்கை செய்து நசியத் செய்வது கடமையாகும். அதற்கு மாற்றமாக அவர்கள் செய்த அந்த குற்றத்திற்காக அவர்களை வெறுப்பது கடமையாகாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.